ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் 10வது ஸ்கந்தம் காளிங்க நர்த்தனம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆச்சாரியர் ஸ்ரீல பக்தி பிரமோத் புரி கோஸ்வாமி தாக்கூர் அவங்க கருடனுக்கு எதிரான ஒரு அபராதத்தை சௌபரி முனி செய்ததை பற்றி நேற்றைய வகுப்பில் அவங்களுடைய விளக்கத்தை பார்த்தோம். இந்த காளிங்கன் மேலே பகவான் நர்த்தனம் ஆடிய போது பிருந்தாவனத்தில் இருந்த நந்தர், யசோதா, ரோஹிணி அவங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் தீய சகுனங்கள் உண்டாகுது. இதனால் சித்தப்பா உபநந்தர் பலராம் இல்லாமலா கிருஷ்ணன் காட்டுக்கு போனான் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். ஏதோ தப்பு நடக்கிறதா எனக்கு தோணுது, வாங்க போய் பார்க்கலாம் அப்படிங்கிறார். இதனால் கண்ணையாவை தேடி அத்தனை பேருமா காட்டுக்கு ஓடுறாங்க. ராதையுடைய தந்தையும் கூட வர்றார். அப்போ சன்னந்தர் பாதை சொல்கிறார், இதோ அங்கே மாடுகள் புதுசாக போட்ட சாணம் கீழே தெரியுது, மாடுகள் நடமாடி புல்லெல்லாம் நசுங்கி இருக்குது, இப்படித்தான் போயிருக்கிறாங்க அப்படின்னு பாதை காட்டுறார். இப்படியாக அது காளிய மடுவை நோக்கி போகுது. அந்த பகுதி விஷத்தன்மை மிக்கதுங்கிறது அத்தனை பேருக்கும் தெரியும். இதனால் அவங்க முகமெல்லாம் வெளுத்து போகுது, பயம் உண்டாகுது. பாம்பு கிட்ட கண்ணன் சிக்கிட்டான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இதனால் பெற்றோர்களுக்கு அதிர்ச்சியில் மூர்ச்சை உண்டானது. என் செல்வமே அப்படின்னு சொல்லி நந்தர் ஓடி வரும்போது பலராம் தடுக்கிறார். அப்போ பலராம் வந்து தம்பியை கூப்பிடுறார். போதும் விளையாட்டு, சீக்கிரம் வா அப்படின்னு சைகை காட்டுறார். இந்த சண்டையில் காளியன் வந்து அரகுற உயிரோட தப்பிக்க முயற்சி பண்ணான். ஆனால் பகவான் விடலை. அவனுடைய வேகத்தை தடுத்து அவன் தலையில் நின்னபடி புல்லாங்குழல் ஊத அத்தனை பேரும் ஆனந்தமாக பார்க்குறாங்க. இப்போ சகலகலா வல்லவனா நாட்டியமாட தொடங்குறார். தேவர்களும் வானத்திலிருந்து இசைக்கிறாங்க. சாம்பசிவம் அவரும் நடனம் ஆடுறார். கண்ணன் வந்து அந்த பாம்பு தலை மேலே தாத்தை தாத்தைன்னு சொல்லி குதிச்சு ஏற்றத்தாழ்வாக இருக்கிற அந்த தலைகள் மேலே நடனம் ஆடுறார். தண்ணியில் பாம்பு எங்கெல்லாம் தலையை தூக்குதோ அங்கெல்லாம் குதித்து அதை அடக்கிறார். அவருடைய பாத நகங்கள் கூட கண் தெரியுதோ அதுக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி சரியாக எங்கே தலை தூக்குதோ பாம்பு அங்கே குதிக்கிறார். காளியன் வந்து ரொம்ப தளர்ந்து போய் அப்படி ஒரு அரகுற உயிரில் இருக்கிறான். திடீர்னு நாகக்குல அந்த நாகபத்தினிகள் மேலே வந்தாங்க. தங்களுடைய குழந்தைகளை முன்னிறுத்தி கண்ணன்கிட்ட வேண்டுறாங்க, பிரார்த்திக்கிறாங்க. சர்வேஸ்வரா, நீங்களே ஒருத்தரை தண்டிக்கிறீங்கன்னா அது பெரிய பாக்கியம், யாருக்கு இது கிடைக்கும்? நாங்கள் உங்களுடைய தொண்டர்கள், எங்களுக்கெல்லாம் உயிர் பிச்சை கொடுங்க. இவர் குற்றம் செய்தது உண்மைதான், அதனால் எங்களை மன்னியுங்கன்னு சொல்லி வேண்டுறாங்க. நாங்கள்லாம் உங்களுடைய வேலைக்காரிங்க, உங்களை சரணடைகிறோன்னு துதிக்கிறாங்க. பத்ரன் வெளியே நின்று கத்துறான், கண்ணையா பாவம் அந்த பாம்பு தலையெல்லாம் நசுங்கி ரத்தம் கக்குது, இனி அது யாரையும் கடிக்காது, சீக்கிரம் வெளியே வா அப்படின்னு கூப்பிடுறான், குரல் கொடுக்குறான். இப்படி நாகபத்தினிகளுடைய பிரார்த்தனை, நண்பனுடைய அழைப்பு, இதுகளை கேட்ட கிருஷ்ணச்சந்திரன் யமுனை மடுவில் குதிக்கிறார் பாம்பு தலையிலிருந்து. சில வினாடிகளில் மூர்ச்சை அடைஞ்சிருந்த காளியன் உணர்வு பெறுறான். அவன் பெருமூச்சு விட்டபடி பிரபு கிருஷ்ணர்கிட்ட சொல்லலாம், பிரபு யாரும் தன்னுடைய இயல்பை விட முடியாது. நீங்கள் எனக்கு எப்படி எனக்கு உடல் கொடுத்தீங்களோ அந்த இயல்புப்படி நான் நடக்கிறேன். என் மேலே உங்களுக்கு கருணையோ கோபமோ உங்களுக்கு எது உசிதமோ அதுபடி செய்யுங்க அப்படிங்கிறான். பகவான் அவங்கிட்ட, நீ உன் குடும்பத்தோட அந்த இடத்த முதல்ல காலி பண்ணு, ரமணத்தீவுக்கு போ, அதாவது நாகாலாந்து, அங்கே போயிரு. இங்கே வந்து பசுக்களும் மனிதர்களும் புழங்கணும், இடைஞ்சல் வரக்கூடாது. உனக்கு கருடனால் பயமா, இனி பயப்படாத. என்னுடைய கால் தடம் உன்னுடைய தலையில் இருக்குது, அது உன்னை பாதுகாக்கும் அப்படின்னு கட்டளையிடுறார். காளியன்ட்ட பகவான் இப்படி அறிவுறுத்தின பிறகு தேவநதி கங்கை மூலமாக கடலுக்கு போகிறதுக்கு குடும்பத்தாரோட போகிறதுக்கு முடிவெடுத்தான். பகவானுக்கு கொஞ்சம் ரத்தின மாலைகள்லாம் சமர்ப்பிக்கிறான். மடுவுக்கு வெளியே வரவும் அத்தனை பேரும் இதயத்தோடு கண்ணனை வந்து தழுவிக்கிறாங்க. ஸ்ரீதாம் கண்ணன்கிட்ட, இப்படி நீ அடிக்கடி ஓயாம பாம்புகள் கூடவே விளையாட போற, இப்படிலாம் இருந்தால் உன் கூட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி சொல்கிறான். இதெல்லாம் நடந்து முடியறதுக்குள்ளே சாயந்தரம் ஆயிடுச்சு. உபநந்தர் காட்டுப்பாதை இருண்டு போய் கிடக்கும், நாம் இப்போ திரும்ப முடியாது, இங்கேயே தங்கிடுவோம் அப்படின்னு சொன்னார். அதன்படி தங்குறாங்க. பலராமனுடைய அம்மா ரோஹிணி ஆயர் சிறுவர்கள் கைகளில் இருந்த மீத உணவுகளை எடுத்து எல்லாருக்கும் சாப்பிட கொடுக்குறா. பெரியவங்க பசுக்கள்கிட்ட பால் சாப்பிட்டுட்டு அங்கே தூங்குறாங்க. காளியனுக்கு 1001 தலைகள் இருந்துச்சு. நம்முடைய மனசு காளிங்கனுக்கு ஒப்பிடப்படுது. மனசை வீழ்த்தக்கூடிய சங்கல்ப எண்ணங்கள் படம் எடுத்து ஆடுது. பகவானுடைய திருவடிகளை அந்த மனதில் நம்ம எழச் செய்தோம்னா மனசு அடங்கிரும். அவனுக்கு வாயில மட்டும்தான் விஷம் இருந்தது, நமக்கு மனசு உடம்பு பூரா விஷம் இருக்குது. மனசில் உள்ள விஷம்தான் விருப்பு வெறுப்புக்கு நம்மளை ஆட்படுத்துது.
ஒருத்தனை வந்து முள்ளா காட்டும், ஒருத்தனை ரத்தனமாக காட்டும். இதெல்லாம் மனம் செய்கிற வேலை தான். புலன்களின் தப்பான அறிதலையும் போக்கையும் சத்சங்கத்தால் மாற்றணும். பக்தியில் பாசாங்கு செய்கிறவன் பாம்புக்கு சமம்னு சாஸ்திரம் சொல்லுது. சைத்தன்ய மகாபிரபு விரக்தியும் வைராக்கியமும் பக்தி மார்க்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிறார். அவருடைய வழிவந்த கோஸ்வாமிகள் ஒரே ஒரு ஆடையை உடுத்து உலகத்தை வழி நடத்தினாங்க. காலப்போக்கில் அந்த மார்க்கத்திலையும் பல பாம்புகள் புகுந்திருக்கு. சேவை செய்கிறது சுலபம் கிடையாது. உலக சுகத்தை மனசால கூட விடணும். உலக விஷயங்களில் பற்றின்மை, சுகபோகங்களை நாட்டம் இருக்கக்கூடாது. அப்படிலாம் இருந்தால் பகவத் சேவையில் நாட்டம் உண்டாகும். புலன் அடிமைகள் சேவைக்கு லாயக்கே கிடையாது. புலன்கள் பாம்புக்கு ஒப்பிடப்படுது. எல்லா அசுரர்களையும் பகவான் அழிச்சார். ஆனால் காளிங்கனை கொல்லலை, அடக்க தான் செஞ்சார். புலன்களை அழிக்க வேண்டாம், அடக்குங்க, அதுக்கு சத்சங்கத்தில் அதை வசப்படுத்துங்க அப்படிங்கிறார். பக்தி ரசத்தால் அது தூய்மைப்படும். போகத்தில் புலன்கள் தேயும், ஆனால் பக்தியில் புலன்கள் வந்து ஊட்டம் பெறும். யோகிகளுக்கு சமாதியில் கிடைக்கிற ஆனந்தம் பக்தர்களுக்கு சாதாரணமாக கிருஷ்ண கீர்த்தனத்திலேயே கிடைச்சிரும். வாக்கில் கீர்த்தனம், கண்களில் தரிசனம், மனசில் ஸ்மரணம். இந்த நிலையில தான் ஒருத்தர் செய்கிற நாம ஜபம் முழுமை பெறும். இப்படியாக காளிங்க நர்த்தனம் இருக்குது. அடுத்து தேனுகாசுரன் வதம் வருது பாகவதத்தில். தைத்திய மன்னன் பலியுடைய மகன் சாகசிக், அவன் கந்தமாதன பர்வதத்தில் ஒரு அப்சரஸ் பெண்ணோட உரத்த குரல்ல சிரித்து பேசி கேலியும் கிண்டலுமா இருக்கிறான். அந்த பர்வதத்தில், அந்த மலையில வந்து அத்ரி முனிவருடைய புதல்வன் தியானத்தில் இருந்தார். உச்ச குரல்ல அவன் கத்தி கத்தி பேசுறதை பார்த்து அவனை கழுதையா போன்னு சபிக்கிறார். அவன்தான் தேனுகாசுரனா பிற்காலத்தில் வாரான். பிருந்தாவனத்துக்கும் மதுராவுக்கும் இடையில தாளவனம் அப்படின்னு ஒரு வனம், ஒரு காடு இருக்குது. தாளன்னா பேப்பரை தாள்னு சொல்கிறோம்ல, அந்த தாளவனம். தாள்ங்கிறது சமஸ்கிருதம். தாள்னா பண ஓலையை குறிக்கும், பனங்காடு அது. அப்போ பண ஓலைக்கு தாள்னு பேராகி அதுதான் பிற்காலத்தில் புழக்கத்தில் தாள் தாள்னு வந்திருக்கு. இந்த தாளவனம் அங்கே 12 வனங்களில் ஒன்று. அங்கே பனங்கல் தயாரிச்சுட்டு கம்சனுக்கு அனுப்புகிற பணியில் இருந்தவன் இந்த தேனுகாசுரன். கழுத வடிவத்தில் இருந்தான். இந்த அசுர கழுதை அந்த வழியாக வரக்கூடிய மனுஷங்களையும் பிராணிகளையும் சாப்பிட்டுட்டு எலும்புகளை குவிச்சு வச்சிருந்தது. பறவைகளை தவிர வேற யாரும் அந்த இடத்துல நுழைய முடியாது. அந்த வனத்தில் பக்கத்தில் கிருஷ்ண பலராம் மாடு மேய்க்க வந்திருந்தாங்க. அப்போ விஷால் மடியில் பலராம் படுத்திருக்கிறார். கால்களை கிருஷ்ணர் வந்து அமுக்கி விடுறார். அப்போ தேவப்பிரஸ்தன்கிறவன் கண்ணையா கூட களைப்பாக தான் இருக்கிறான். சுபல் மடியில் கண்ணையா படுத்திருந்தா நான் தாமரை இலையால் விசிறுவேன் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி கண்ணையா படுக்கிறார். கிருஷ்ண பலராமுக்கு ஸ்ரீதாம், உஜ்வல், தேவபிரஸ்தன், தேஜஸ்வி இவங்க ரெண்டு ரெண்டு பேராக தாமரை இலை விசிறுறாங்க. பத்ரன், வருத இவங்க வந்து இவங்களுடைய மடியில் வந்து பலராமுடைய பாதங்கள் இருக்குது. அர்ஜுன், ருஷபன் இவங்க 2 பேர் மடியிலையும் கண்ணனுடைய பாதங்கள் இருந்தது. மதுமங்களா, மணிபத்ரா இவங்க கிருஷ்ண பலராமுக்கு நடுவில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போது ஸ்ரீதாம் அவங்கக்கிட்ட பனம்பழம் வேணுமா அப்படின்னு கேட்டான். உடனே கிருஷ்ணர் துள்ளி எழுந்து உட்கார்ந்துட்டார். வச்சிருக்கியா என்ன அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பனங்காடு ஒன்று இருக்குது தெரியாதா அப்படின்னு அவன் கேட்குறான். அப்போ வருத அப்படிங்கிற அவன் வந்து சொல்கிறான், அங்கே ஒரு கழுத வடிவத்தில் ஒரு அரக்கன் இருக்கான், குடும்பத்தோடு தங்கி இருக்கிறான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கழுதை வந்து யார் போனாலும் அவங்கள கடிச்சு தின்றோம் அப்படின்னு சொன்னான். அப்போ பத்ரன்கிறவன், அப்படின்னா அது ராட்சசன், கழுதை கிடையாது அப்படின்னு சொன்னான். இப்போ ஸ்ரீதாம் சொல்கிறான், காற்றில் அந்த பனம்பழம் வாசம் அங்கே வருது, அந்த கழுதை தானும் திங்காது யாரையும் திங்கவும் விடாது, எனக்கு சாப்பிட ஆசையாக இருக்குது, போக போகிறேன், தோக்கு நீ என் கூட வர்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ தோக்கு உடனே துள்ளி குதிச்சான். அவன் பனம்பழம் நான் சாப்பிட போகிறேனே அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்டுட்டு அதோடைய கொட்டையை வந்து பூமியில் புதைச்சாச்சுன்னா அது முளைவிடும், அப்போ அதில் இனிப்பான கிழங்கு கிடைக்கும். இப்படி அவன் வந்து வர்ணிக்க ஆரம்பிக்கிறான். இப்போவே வாய்க்குள்ளே வந்த மாதிரி சப்பு கொட்டுறான் தோக்கு. பனைகளுக்கு இடையே உயரமான புல்கள்லாம் நிறைய வளர்ந்துருந்தது. இதுகளையெல்லாம் நம்ம மாடுகள் மேயட்டும் அப்படின்னு சொல்லி பலராம் அங்கேருந்து பேசிட்டு கிளம்புறார். பனம்பழங்கள் தப்பு தப்புன்னு தானாகவே விழுது. அதிகமாக புல் வளர்ந்து இருந்ததுனால அதை கண்டுபிடிக்க முடியாது, அப்படி கிடக்குது. பலராம் வந்து நண்பர்கள்ட்ட சொல்கிறார், யாரும் இனிமே கிட்ட வர வேண்டாம், பழங்களை நான் உதிர்க்கிறேன், நீங்கள் அள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அவர் ரொம்ப பலசாலி. பனைமரத்தை யானை பலத்தோட அதை உழுப்புறாரு. இப்போ தப்ப தப்ப தப்பன்னு கனிகள்லாம் கொட்டுது. பனைக்கு ஒரு பேர் உண்டு, புல்லரசன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. புல்லரசன்னா வெளியே தான் மரம், உள்ளே அறுத்து பார்த்தா எல்லாம் புல் தான் அப்படி அடர்த்தியாக மரமாட்டம் ஆக்கி வச்சிருக்கு. இப்போ அதை வந்து அப்படி யானை ஆட்டுற மாதிரி அப்படி ஆட்டுறாரு அந்த பனை மரத்தை. எல்லாம் கொத்து கொத்தாக கீழே கொட்டுது. அப்போது நண்பர்களோட தூங்கிக்கிட்டு இருந்தான் அந்த கழுதை அரக்கன். அந்த பழங்கள் கொட்டுற சத்தம் கேட்டதும் அவனுக்கு கோபம் வந்தது. ஏதோ ஒரு மதம் பிடிச்சி ஒரு யானை தோட்டத்துக்குள்ளே வந்துருச்சு போலன்னு நினைக்கிறான். அந்த யானையை சாகடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தான். அப்போ தேனுகாசுரன் வந்து அந்த ஆடிக்கிட்டு இருக்கிற பனையை நோக்கி வேகமாக வாரான். அப்போ இவங்க கூட்டத்தை பார்த்தா அவனுக்கு கோபம் வந்தது. அந்த கழுதை என்ன செய்யும், கத்திக்கிட்டு ஓடி வருது.
தாபுவை வந்து உதைக்கிறதுக்காக ஓடி வந்தவன் அப்படி வேகமாக வந்து பக்கத்தில் வந்து திரும்பி நின்றுட்டு உதைக்கிறான். பலராமும் பக்கவாட்டில் விலகிக்கிட்டார். தேனுகாசுரன் சுற்றி சுற்றி ஓடி வந்து பலராமை தாக்குறான். பலராம் அவனுடைய பின்னங்கால்களை ரெண்டு கைகளாலும் பிடிச்சு தலைக்கு மேலே தூக்கி நாலா பக்கமும் சுழத்துறார், சுற்றுறார். அவனுடைய வயிற்றுக்குள்ளே கிடந்த அத்தனையும் குடல் முதற்கொண்டு வெளியே சிதறி அப்படியே செத்துட்டான். கண்களும் பிதுங்கிருச்சு, நாக்கும் பிதுங்கிருச்சு. இப்போ அந்த உடலை ஒரு பனை மரத்து மேலே வீசுகிறார். பனைமரம் உடஞ்சி அது இன்னொரு மரத்தில் மோத இப்படி அந்த பனங்காடு பூரா பரஸ்பர மோதல் ஏற்பட்டு பல மரங்களே உடஞ்சி போச்சு. பனம் பழங்கள் மட்டும் பூமியில் வந்து அப்படியே பாய் விரித்த மாதிரி மொத்தமாக பரவி கிடக்குது. தேனுகாசுரனுடைய நட்பு கழுதைகள் உரிமைகிட்ட எல்லாம் ஓடி வருது. சிறுவர்கள்லாம் கம்பு எடுத்தாங்க. கண்ணன் அவங்கக்கிட்ட நீங்கள்லாம் வாய் பாருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பலராம் அந்த கழுதைகளை தாக்குறாங்க. கழுதைகள் வந்து பாடுபடத்தான் லாயக்கு, மூளை வந்து அதுக்கு குறைச்சல் தான். அதுகெல்லாம் ஓடி வந்து திரும்பி நின்றுட்டு உதைக்கும். இந்த ஒரே பாணியத்தான் அத்தனை கழுதைகளும் பின்பற்றுது. பகவானும் அதுகளுடைய பின்னங்கால்களை பிடிச்சு இழுத்து சுழற்சி பனை மரங்கள் மேலே தூக்கி எறிஞ்சு அத்தனை அசுரர்களையும் காலி பண்ணிட்டார். இப்படி தேனுகாசுரவதம் நடந்தது. ஹரே கிருஷ்ணா.